தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதி பாலைவனத்தில் சிக்கி தவித்த நல்ல தம்பியை பத்திரமாக மீட்டெடுத்த தமிழ்நாடு வாகன ஓட்டுநர்கள் சங்கம்.
நான் ஒரு கோரிக்கைக்காக சவுதி அரேபியாவிலிருந்து உங்கள்கிட்ட நான் ஒரு கோரிக்கைக்காக வந்திருக்கேன். வந்து சவுதி அரேபியா வேலைக்கு வந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. 4 மாசமா சம்பளம் கொடுக்கல, சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு பொருளும் கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கு சவுதி அரேபியாவுக்குள்ள எக்காமாவோ இல்லை எந்த ஒரு ப்ரூஃபும் அவங்களுக்கு கொடுக்கல.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சவூதி பாலைவனத்தில் கட்டாய பணியமர்த்தப்பட்டிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு நல்லதம்பி அவர்களின் அழுகுரலுடன் கூடிய வீடியோவில் தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னை மீட்கும்படி கோரிக்கை வைத்தார். அந்த வைரல் வீடியோவை சமூக வலைதளங்களில் கண்ட சவுதியில் வசிக்கும் தமிழ் வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் தலைவர் திரு முருகலிங்கம் வீடியோவில் உள்ள திரு நல்லதம்பியை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்று ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தின் உதவியோடு மீட்டெடுத்து கடந்த 6 மாதங்களாக அவருக்கு தேவையான உணவு, இருப்பிடம் போன்றவற்றை தமிழ்நாடு ஓட்டுநர்களின் ஒத்துழைப்புடன் வழங்கி வந்தார். இந்திய தூதரக அதிகாரிகள் சட்டப்படி சவுதி அரேபியாவிலிருந்து வெளியேறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் துரிதப்படுத்தினார். இந்த ஏற்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்த சமூக ஆர்வலர் திரு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமையன்று பாஸ்போர்ட் மற்றும் ஃபைனல் எக்ஸிட் விசா உள்ளிட்ட ஆவணங்களை பொன்மாலை பொழுது வெற்றி விழா நிகழ்வின் போது ஒப்படைத்தார். ஆவணங்களை பெற்றுக்கொண்ட திரு நல்லதம்பி கண்ணீர் மல்க நன்றியினை உலக சாதனையாளர் திரு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களிடம் தெரிவித்தார். திரு பத்ருதீன் அவர்கள் பரிசு பொருள் மற்றும் உதவித்தொகை வழங்கி வழி அனுப்பி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓட்டுநர்கள் சங்க தலைவர் திரு முருகலிங்கம் உறுதுணையாக இருந்த உலக சாதனையாளர் திரு பத்ருதீன் மற்றும் ஏனைய ஓட்டுநர்கள் சங்கத்தினருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வில் சவூதி தமிழ் கலாச்சார மையத்தின் நிறுவனர் தலைவர் ரஹமத்துல்லா, ஓட்டுநர் சங்கத்தின் ரஜினி பாபு, ரஃபீக், எழில் வடிவேல், ராஜசேகர், பாண்டி மற்றும் சமூக ஆர்வலர் பார்த்திபன் ஆகியோர் உடனிருந்தனர்.
தொழிலதிபர் பக்ருதீன் ஐயா மூலமாக உதவி செய்ததன் மூலமாக நான் நாளை தினத்தில் ஊருக்கு கடந்து செல்கிறேன். ஓட்டுநர் சங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போயிட்டு வரேண்ணா.
To all passengers on board.
எல்லாருக்கும் நன்றிண்ணா.
नमस्कार, एयर इंडिया एक्सप्रेस की उड़ान।
சரி.